அப்ப இந்த agathiyar முன் ஜென்மத்துல பண்ண கர்மானால இப்ப அவங்கள மாதிரி விஷயத்துக்கு ஏதாவது சொல்யூஷன்லாம் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி தொடர்ச்சியாக எங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவு. நல்லா இருந்த அவர் கணவருக்கு திடீர்னு கண் போயிடுச்சு. அவருக்கு கண் பார்வை போச்சுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க குழந்தை பெரிய பையனுக்கு, அதாவது ஒரு சில பாவங்களுக்கு விடிவே கிடையாது, பார்வை கிடைக்கலையே தவிர அந்த ரெண்டாவது குழந்தைக்கு பார்வை இழப்பை தடுக்கிறதுக்கான வழியை மட்டும் சொல்லி ஒரு சில மூலிகைகள்.
ம். ம். ம்.
ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவனுக்கு திடீர்னு அவனுக்கு கண்ணு முழுசாக போயிடுன்ட்டாங்க.
ம்.
அகத்தியர்கிட்ட கேட்டோன்னா agathiyar என்ன நாடியில் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க நிறைய அந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எதிர்மறை வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்க.
ம். ம்.
ஒரு பெண் அவ திருமணம் பண்ணுறதுக்கு வரைக்கும் போய் பொண்ணு புத்தி பேதலிச்ச நேரத்தில் அது வாகனத்தில் அடிபட்டு சொன்ன பரிகாரத்தில் என்ன சொன்னார்னா, உன் வீட்டுக்கு நின்னுடைய சிஷ்யர் புலிபாணி ஒரு சாது ரூபத்தில் உன் வீட்டுக்கு வருவார், நீ அவனை வணங்கி கேளு, இந்த பாவத்துக்கு ஒரு விளக்கம் கொடுங்கன்னு கேளு.
ம். ம்.
அந்த மருந்தை உன் பையனோட பால்கனியால் பார்த்துருக்காங்க. கீழே ஒரு சாது நின்று நல்லா இருக்கியா ஆசீர்வாதம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, வெயில் தாங்கலை கொஞ்சம் மோர் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. மா மோர் பாக்கெட்டை மேலேருந்து தூக்கி எறிஞ்சிருக்கு.
ம்.
தூக்கி போட்டு அந்த மோர் உடஞ்ச பிறகு கீழே இறங்கி ஓடி வந்து பார்க்கறதுக்குள்ள பெரிய ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மூடுறாங்க.
ம்.
மூடுறதுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த சிக்கல்லாம் தெரிய ஆரம்பிக்குது.
ம்.
உயர் பதவியில் இருக்கிறவங்க ஒரு மூணு பேர் சேர்ந்து வந்து நாடி கேட்குறாங்க, ஐயா அந்த நிறுவனம் நீடிக்குமா?
ம். ம்.
agathiyar இல்லை இல்லை சொன்ன நாலாவது நாள் அந்த நிறுவனம் மத்திய அரசால் மூடப்பட்டுருது.
ம்.
ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட வருத்தப்பட்டாங்க, என்னங்க ஏதாவது நாங்கள் அப்போ போயிருந்தா கூட இன்னொரு நிறுவனத்தில் கூப்பிட்டாங்க, இப்போ இந்த நிறுவனத்தையும் மூடிட்டாங்க, வர வேண்டிய தொகையும் வரலை, agathiyar வழி சொன்னாரே எப்படி அப்படின்னு.
ம். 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 agathiyar வேற அப்படி சொல்லிட்டாரு. ம். ம்.
அகத்தியர்கிட்ட கிட்ட காலில் விழணும்னு நிஜமாவே காலில் விழணும், சாஷ்டாங்கமாக விழுந்து நான் உனக்கு பண்ணதெல்லாம் பெரிய துரோகம், பண்ணது வார்த்தைகள்லாம் வந்து நான் அதுக்கு மன்னிப்பே கிடையாது, அதுக்கு வந்து நீ எனக்கு பிரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் எனக்கு மன்னிக்கணும் நீ அப்படின்னு கேட்கணும், கேளுன்றாரு.
ம். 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 ம்.
கேட்டால் வருவாளான்னு அந்த பையன் கேட்டான்.
ம்.
நீ முதல்ல கேளுன்னாரு.
ம்.
இந்த பையன் போயிட்டான்.
ம்.
போன பிறகு ஒரு நாலு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறான், என்னங்க இது, நான் போனேன், அந்த அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவர் அரபடசா சரி அவள் வந்து இங்கே வந்து உன்னை மறக்கலை, மொபைலில் உன் ஃபோட்டோ ஃபோட்டோ பார்த்துன்னு உட்காந்துருக்கா, அதனால நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல, பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு அவளை ஒரு ஏதாவது வாங்குன்னு அனுப்புகிறேன், நீ அங்கே ஏதாவது அவளை பேசி பாரு, ஒருவேளை ஒப்புக்கொண்டானா வீட்டுக்கு அவளை கூப்பிட்டுக்கிட்டு பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம்.
ம். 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 ம்.
இவன் அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போய் அவள்கிட்ட பேச பேச முகம் திருப்பியிருக்கா.
ம்.
இவன் என்ன பண்ணிட்டான், அந்த இடத்துலயே காலில் விழுந்துட்டான்.
அட.
பப்ளிக்கில் விழுன்னு சொன்னோடனே இவன் விழுந்துட்டான்.
ம். ம்.
அவன் என்ன பண்ணிட்டா, அவள் காலில் வந்து அவள் செருப்பெல்லாம் உருவிக்கிட்டு செருப்பு உதறிட்டு இந்த செருப்பு மாதிரி நீ அவள் ரொம்ப பயங்கரமான வார்த்தையெல்லாம் விட்டுட்டு கோவப்பட்டு என்ன நடிக்கிறியா, அன்னைக்கு அவ்வளோ மோசமான வார்த்தையை பேசிட்டு இங்கே வந்து பப்ளிக் மத்தியில் நீ வந்து நல்லவன் நடிக்கிறியா நீ அப்படின்னு சத்தம் போட்டுட்டு போயிட்டான்.
ம். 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 ம்.
எதிர்மறையாக போயிடுச்சு, அவனுக்கு ஒற்றுமை வரல, பெரிய வருத்தம் அவனுக்கு.
ம். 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 ம்.
திரும்ப வந்து agathiyar சொன்னது எனக்கு எதிர்மறையாக தாங்க போச்சுன்னு.
ம்.
திரும்ப agathiyar என்ன சொல்றாரு, இல்லை இந்த பிறப்புல அவ தான் உனக்கு மனைவி, நீ தான் அவளுக்கு புருஷன், மாற்றம்லாம் இல்லை, இந்த பிரிவு சரியாயிடும் அப்படின்றாரு.
ம். ம்.
அவன் என்ன கேட்குறான், விவாகரத்து ஆகாதான்னு கேட்டால் அவர் அப்படி சொல்லலை, இந்த பிரிவில் அவ தான் மனைவி, நீ தான் கணவர், நேரடியாக விவாகரத்து ஆகும் ஆகலைன்னு ஒரு பதில் சொல்லலை.
ம். ம். இதுவே பதில் தானே, இதுல என்ன பதில் சொல்ல வேண்டியது?
இல்லை, அவன் என்ன கேட்குறான், விவாகரத்து கேஸ் எனக்கு எனக்கு ஃபேவர் ஆயிடுமா, நான் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், வே- வேண்டான்னு கேட்குறான், வேணும்னு கேட்குறான் அப்படின்னு கேட்டான். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த பெருந்தொற்று கோவிட் காலம் வந்து போச்சு, அந்த வழக்கு நின்று போச்சு.
ம். ம்.
முடிஞ்ச பிறகு வழக்குக்கான தீர்மானம் தீர்ப்பு நாள், ஏன்னா வழக்கெல்லாம் முடிச்சுட்டாங்க.
ம்.
ஒரு நாள் இவர் agathiyar எனக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணுன்றார்.
ம்.
வந்தவனுக்கு நாம ஏன் ஃபோன் பண்ணணும்னா சரி ஃபோன் பண்ணுன்னு சொல்றாரு. ஃபோன் பண்ணு சாமி, எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, உங்களாம் வந்ததே வேஸ்ட், எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க, கடைசியாக காலில் வந்து ஒரு அசிங்கப்பட்டது தான் மிச்சம், அதை வெளியே தெரியாமலே போயிருக்கோம்.
ம். ம். ம்.
இப்போ என்னோட சொந்தக்காரங்க எங்கள் அப்பா அம்மாவே என்னை கேவலமாக பார்க்குறாங்க, இவ்வளோதான் நடந்தது மிச்சம் அப்படின்னு. அகத்தியர்கிட்ட சொன்ன பொறு, அவன் தான் புருஷன், அவன் தான் அவ தான் பொண்டாட்டி, அதே தான் சொல்றாரு, எனக்கு சொல்றாரு.
ம். திருப்பி அதே தான் சொல்றாரு. ம்.
சுவாமி இதை நீங்க சொல்றீங்க, நான் அவங்க கிட்ட போய் நம்ம தேவையில்லாம நாம அவன் தான் வரவே இல்லையே, வராதவனுக்கு நீங்க தானே பேசுனீங்க, நம்ம அவன் எப்படியா போயிட்டு போறான்னு விட்டுருக்கலாமே என்ன.
ம். ம்.
ஆஹ் அதோட முடிஞ்சு போச்சு. சரி agathiyar சொல்றாருன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கணும். நாலு மாத காலம் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணுன்றாரு. நாடி பிரிக்கிறேன், அந்த பையன் ஒரு முருகர் பெயர் கொண்ட பையன் அவன்.
ம். ம்.
அவனை திருப்பி ஃபோன் பண்ணி அவனுக்கு த- பேசுன்றாரு. அவன் சாமி உங்கள்கிட்ட நானே பேசணும்னு இருந்தால் எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. என்ன, நாங்கள் வந்து டைவர்ஸ் ஆணுச்சு, ஆன பிறகு நாங்கள் காதல் தொடர்பில் இருந்த காலத்தில் எங்களுக்கு அந்த லவ் லெட்டர் கொடுத்து எங்களுக்கு துணையாக இருந்த பையன், அவ சைடில் ஒரு பொண்ணு, எங்களுக்குள்ள நாங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம். ம்.
இந்த காதலுக்கு தொடர்பு போய் போய் உதவு போய் நாங்கள் லவ் பண்ணிட்டோம்.
ம்.
எங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் வரணும், உங்கள் சண்டையெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு.
ம்.
ஏன்னா காலேஜ் ஃப்ரெண்டு, நீயும் வரணும் அவளும் வரணும்னு கூப்பிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அவளும் வந்தா.
ம்.
வந்தபோது பக்கத்து பக்கத்து நாற்காலியில் உட்காந்துருந்தோம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பூரா கேதர் ஆயிருந்தோம்.
ம்.
அப்போ எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, இவங்க எப்படி சுற்றினாங்க பாரு, இன்னைக்கு எப்படி இருக்காங்க பாருன்னாங்க. நான் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு உட்காந்தேன். அப்புறம் எனக்கு உறுத்திச்சு, சரி அன்னைக்கு நான் உனக்கு இதில் மன்னிப்பு கேட்டேனே, அது உனக்கு மனசில் பெருசாக அழுத்தம் கொடுக்கலையா, அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்க மாட்டியா, டைவர்ஸ் தான் ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் நான் அன்னைக்கு பேசின வார்த்தையை நீ எனக்கு ஒரு மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டா எனக்கு அந்த உறுத்தல் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
நான் என் குழந்தைய கொன்னுட்டேங்கிறதோட நம்ம ஒன்ட்டையும் ஒரு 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 பாவியாக நிற்கிறேன் இல்லையா, அதுலேருந்து எனக்கு ஒரு விளக்கம் கொடுக்க மாட்டியான்னு அந்த பையன் கேட்குறான்.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு பதில் மெசேஜ் அனுப்பிச்சாலாம்,
ம்.
இல்லை இல்லை அன்னைக்கு நானும் கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டேன் அப்படின்னு பக்கத்து பக்கத்தில் உட்காந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ம். பக்கத்துல பக்கத்துல மெசேஜ் தான் அனுப்பிச்சிட்டுருக்காங்க. மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சு லவ் பண்ண மாதிரி பழையபடி இவங்க வாட்ஸ்அப் சேட்டில் போயிட்டாங்க.
ம். ம்.
இது முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு அவங்க அப்பா பார்த்துருக்காரு, இந்த நாலஞ்சு மாசத்துல இவன் யாருக்கு திரும்பி வேற ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறியாடான்னு சத்தம் போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
இல்லை அதே பொண்ணு தான். அதே பொண்ணா?
ம்.
ஏடா என்னடா நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஃபோனை போட்டு, என்னம்மா நடக்குதுங்க, என்ன மனசில் வச்சுருக்க, என் பையனை விட்டுடு, பிரிவாயிடுச்சு, ஒன்று உன் வாழ்க்கையை நீ பாரு, அவன் வாழ்க்கையை அவன் பார்க்கட்டும்.
ம். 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 ம்.
இல்லை இல்லை மாமா, நாங்கள் எங்களுக்குள்ளே பிரிஞ்சதை ஒரு சூழ்நிலை பண்ணிட்டோமே தவிர எங்களுக்குள்ள அந்த காதல்ங்கிறது உள்ளே இருக்குது, அவனை விட்டுட்டு எனக்கு வேறு யாரையும் நினைக்கவே தோணலை, அதனால் அவங்க கூடவே வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல, பழனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தை மாதத்தில் முதல் முகூர்த்தத்தில் திருப்பி பெற்றோரோட சம்பந்தத்தோட பழனியில் திருவாவினன்குடியில் கல்யாணம் நடந்து இப்போ அவங்க நல்லா இருக்காங்க அவங்க.
ம். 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 ஓ! ம். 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 Super, super. ம்.
அது அதாவது இப்போ நான் கூட நினச்சிக்கிறது, ஒரு பக்கம் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்தாரு ஒரு பையனுக்கு, இன்னொரு பக்கம் டிவோர்ஸ் ஆனவங்கள இல்லை இல்லை டிவோர்ஸ் ஆகாதுன்னு ரெண்டாம் கல்யாணம் அதே
ம். ம். இருந்தாலும் அவர் செஞ்ச பாவத்துக்கான தண்டனைங்கிறது சொல்லிட்டார்ல. இன்னைக்கு கால்ல விழுகணுங்கிறது பெரிய விஷயம் தானே.
சொல்லிட்டார். விழுந்தான், உணர்ந்தான் உணர்ந்தான் அது அதை உணர்ந்து அவனுக்கு, ஆனால் அவனுக்கு என்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தம்னா, இவ்வளோ செய்தும் அந்த பொண்ணு வரலையே அப்படின்னு இருந்தது.
அதை உணர்ந்தவர் விழுந்ததும் பெரிய விஷயம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் அப்போ கூட அவன் நம்பலை. பின்னாடி இப்போல்லாம் இப்போ பேசும்போதெல்லாம் சொல்லுவான், ஐயா அன்னைக்கு நான் அவசரப்பட்டு சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
அடிக்கடி பேசுவான், சில பூஜைகளுக்கெல்லாம் வருவான்.
ம். ம்.
அவன் பேரும் ஒரு முருகர் பேர் கொண்ட பையன் தான்.
ம். ம்.
அடிக்கடி சிரிச்சுட்டே சொல்லுவான், வாழ்க்கையில் எங்களுக்கு திரும்ப ஒரு வாழ்க்கை உண்டுன்னு அகத்தியர் தான் உறுதியாக சொன்னார். நான் கூட நம்பலை, பிரிஞ்ச உடனே டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நான் விரக்தியில் தான் இருந்தேன்.
நிச்சயம். ம். ம்.
ஆனால் நான் கூட உங்கள்கிட்ட சண்டை போட்டேன், என்னங்க நீங்கள் நான்
ம். நீங்களே ஃபர்ஸ்ட் அவர்ட்ட ஃபோன் பண்ண சொன்னதுக்கு எதுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்ட்டீங்கல்ல.
ஆமாம் ஃபோன் பண்ணணும்னு நானும் எனக்கு வருத்தம்.
ம்.
அதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டால், ஃபோன் பண்ணி அவன் என்கிட்ட க கடுப்பாக பேசும்போது எனக்கு ரொம்ப இவர் தேவையில்லாமல் நம்மளை கொண்டு போய் அங்கே கோத்து விட்றாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருந்தது.
ம். கோர்த்து விட்டாரு. ஆமா. ஆ. நிச்சயமா.
ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள், விசித்திரமான விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்கங்கிறது அது ஒரு சம்பவம். அது அதே மாதிரி
நிச்சயமா சாமி. நிச்சயமா. இப்ப இந்த அகத்தியர் முன் ஜென்மத்துல அ, பண்ண கர்மானால இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஆ
அவங்கள மாதிரி விஷயத்துக்கு ஏதாவது சொல்யூஷன்லாம் சொல்லியிருக்காரா?
கண்டிப்பாக சொல்லுவாருங்க.
ம்.
முன் ஜென்மத்திலங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் வந்து ஒரு பசுமாட்டை அதை வயிற்றுல குழந்தையோட கண்ணுக்குட்டியோடு இருக்கும்போது அடித்து, அதாவது க வயக்காட்டில் இறங்கிடுச்சு அப்படின்னு கட்டையை எடுத்து அடித்து அந்த வயிற்றுல இருக்கிற கண்ணு அது இறந்தபோது, ஒரு பசுமாட்டை அடிக்கிறதே பாவம், அந்த பசுவோட வயிற்றுல இருக்கிற கண்ணை கொல்றது ஒரு பெரிய பாவம், அது கோசாபம்.
ம். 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 ம்.
இந்த கோசாபத்தினால அவங்க இந்த பிறவியில் பெரிய அவஸ்தைப்பட்டாங்க.
ம். என்ன என்ன அவஸ்தைப்பட்டாங்க?
அவங்க வந்து இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி வராங்க.
ம்.
புருஷன் பொண்டாட்டி வந்து இந்த கோசாபத்துக்காக, அவங்க கோசாபம்னு நமக்கு தெரியாது, வந்தாங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், தொடர்ச்சியாக எங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவு, நான் அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருந்த அவர் கணவருக்கு திடீர்னு கண் போயிடுச்சு.
ம்.
ஒழுங்காக நல்ல ஹெல்த்தியாக இருந்தவருக்கு கண்ணு மங்கலாகி கண் பார்வை போயிடுச்சு.
ம்.
அவருக்கு கண் பார்வை போச்சுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க குழந்தை பெரிய பையனுக்கு கண் பார்வை போயிடுச்சு.
ம். தொடர்ச்சியா கண் பார்வை போகுது. ஆண்களுக்கு தான்.
ஆமா, ரெண்டாவது குழந்தை அப்பதான் பிறந்திருக்கு.
ஆ, ஆ.
இவங்களுக்கு அந்த பயம்.
ம்.
ரெண்டாவது குழந்தைக்கு எதுவும் ஆயிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறாங்க. இல்லைம்மா இது என்னன்னு தெரியல, ஏதோ மரபணு சிக்கலா இருக்கலாம், ஆஹ் தெரியல எனக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த பொண்ணுக்கு பயம் வரும்போது இப்போதான் அடுத்த ஆச்சரியம் நடக்குது. இவங்களாவது நீங்க ஆண்கள், நீங்க அந்த பொண்ணுக்கும் கண் பார்வை ஆஹ் போயிடுச்சு. யாரு? அந்த மனைவிக்கும்.
பா.
மூணு பேருக்கும் கண்ணு போயிடுச்சு.
ஆ.
மூணு பேருக்கும் கண்ணு போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வேலையை அதாவது ஒரு பிளர் ஆகி போய் அவங்களுக்கு எதிர்க்க மங்களா தான் தெரியும், அவங்களால உணர முடியாது.
கண் பார்வை போயிடுச்சு, சுத்தமா போயிடுச்சு, இல்ல கொஞ்சம் தெரிஞ்சு பார்வையே இல்ல. ம்.
அதுவும் அவர் கணவருக்கு சுத்தமா கண் பார்வை தெரியாது. இந்த பொண்ணுக்கு அரைகுறையா கண்ணு தெரியும்.
ம்.
வேலையெல்லாம் போயிடுச்சு. இந்த வேலை போய் அவங்க சிக்கலான நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு அடுத்து இது போனதோட இல்லை, மூணு பேருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டாவது குழந்தைக்கு அந்த மாதிரி வந்துடுச்சுன்னா என்ன பண்ண போறோமோன்ற ஒரு பதட்டம்.
ம்.
அப்படி கேட்கும்போது தான் அவர் முன்ஜன்ம கணக்குகளை சொல்லி, இந்த முன்ஜன்ம அதாவது ஒரு சில பாவங்களுக்கு விடிவே கிடையாது.
ம். ம். அது அகத்தியர் சொல்ல மாட்டார்ல.
ஆமா, அகத்தியர் சொல்ல மாட்டார். ஒரு சில பாவங்கள்லாம் இருக்கு, அந்த பாவங்களுக்கு அவங்க அவங்களால கொடுக்க முடியாது, ரிஷிகளால கூட அதுக்கு வழிகாட்ட முடியாது.
ம். ம்.
இறைவன் ஏதாவது அவங்கள மீறி அல்லது அவங்க வாழ்க்கையில அதுக்கான ஒரு விளக்கம் கிடைக்கிற அளவுக்கு அவங்க ஏதாவது அதை தாண்டின ஒரு புண்ணிய காரியம் பண்ணியிருந்தா ஏதாவது வரக்கூடியதை தடுக்கலாம். இவங்களுக்கு பார்வை கிடைக்கலையே தவிர அந்த ரெண்டாவது குழந்தைக்கு பார்வை இழப்பை தடுக்கிறதுக்கான வழியை மட்டும் சொல்லி ஒரு சில மூலிகைகள், நேத்திர மூலின்னு ஒரு மூலிகை, அந்த மூலிகையை போய் சதுரகிரியில் அந்த அம்மா கேட்குது, யாரை போய் கேட்குறது எங்கே கேட்குறதுன்னு தெரியலன்னு சொல்லி அப்புறம் போய் அங்கே அந்த அம்மா சொன்ன நேரத்தில் போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி அதே மாதிரி ஒரு ஒரு சாது ஒருத்தர் அந்த மூலிகையை கொடுத்து பெரிய பையன் சின்ன பையன் ரெண்டு பேருக்குமே போட்டு, சின்ன பையனுக்கு பார்வையில் அந்த பிரச்சனை வராது, பெரிய பையனுக்கு கண்ணாடி போட்டால் அவனால் படிக்க கொள்ள கிட்டக்க பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப தொலைவில் பார்க்க முடியாது, ஆனால் அருகாமை உள்ளதை பார்க்கலாம் அப்படின்னு ஆகியிருக்கான்.
ம். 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 ம்.
இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது உண்டு.
ம்.
நீங்கள் இந்த முன்ஜன்ம பாவங்கிறதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. முன்ஜன்ம பாவங்கிறது இதே மாதிரி ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க, இதே கதை தான்.
ம்.
அவன் பையன் வந்து ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவனுக்கு திடீர்னு அவனுக்கு கண்ணு மங்கலாயிட்டே வந்தது. அவனுக்கு ஏதோ ஒரு டெஃபிஷியன்சி, அந்த நோயினால் அவனுக்கு கண்ணு முழுசாக போயிடுன்ட்டாங்க. நம்மவும் இருக்கிற வைத்தியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அவங்க இங்கே வந்தாங்க.
ம்.
வந்துட்டு அகத்தியர்கிட்ட கேட்டோன்னா அகத்தியர் என்ன நாடியில் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த பையனுடைய பாட்டி,
ம்.
அந்த பையனுடைய பாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நிறைய அந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எதிர்மறை வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்க.
ம்.
இவங்க கணவர் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெண் அவ திருமணம் பண்றதுக்கு வரைக்கும் போய் அவர் லவ் பண்ணி அந்த பொண்ணோட வயித்துல ஒரு குழந்தையும் கொடுத்த பொண்ணை
ம். ஓ.
ஓ!
இந்த அம்மா ஒரு எதிர்மறை விஷயம் ஒன்று பண்ணி அந்த பொண்ணோட புத்தியை பேதலிக்க வச்சுட்டாங்க.
ம். ஓகே. யார் இப்ப கல்யாணம் முடிச்சிருக்க அம்மா?
இல்லை, இந்த அம்மாவுடைய மா மாமியார் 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 அதாவது பையனோட பாட்டி அம்மா.
ஆ பாட்டி, மாமியார். ஆ. ம். ஆ அதான் மா இந்த பொண்ணு எடுக்கணுன்றக்காண்டி பண்ணிட்டாங்க. ம்.
ஆமாம், இந்த பொண்ணு எடுக்கிறதுக்கு இல்லை, இந்த பொண்ணு வரத்துக்கு முன்னாடி இந்த லவ்வாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து தகுதி இல்லாத இடத்துல ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பேதலிக்கிற வேலையை பண்ணி அந்த பொண்ணு புத்தி பேதலிச்ச நேரத்தில் அது வாகனத்தில் அடிபட்டு வயிற்றுல குழந்தையோட செத்து போயிடுச்சு.
ம். ஆ சரி, சரி, சரி. ஓகே. ஓகே, ஓகே. ம். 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 ம்.
அந்த செத்த பொண்ணோட சாபம் இந்த பையனுக்கு இந்த மாதிரி வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் நம்ம வந்து சாபங்கள்ங்கிறத வந்து சில நேரங்கள் நம்ம தேடுறோம். அந்த அம்மா முதல்ல இல்லவே இல்லைன்னு சாதிச்சுது.
ம்.
இல்லைங்க எங்கள் மாமியார்லாம் அப்படி இல்லை, என் கணவர் அப்படி இல்லை, இப்படி சொல்லுவார்.
ம்.
அப்போது அந்த அம்மா திரும்ப அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க.
ம். அவங்க இருக்காங்க இன்னும்.
அப்போ இருந்தாங்க நாடி பார்க்க, இப்போ இல்லை, நாடி பார்க்க வந்தபோது ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க.
ஆ. ம்.
பேசினோடனே அந்த அம்மா முதல்ல மறுத்தது, அது அரையும் குறையுமா மென்று முழுங்கி சொல்லியிருக்கு. அப்புறம் கணவரை இவங்க மிரட்டி கேட்குறாங்க.
ம்.
அவர் வந்து மத்திய அரசில் ஒரு உயர் அதிகாரி, எங்கள் அம்மாவுக்கு பயந்துருந்தேன்னா அதனால் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்துட்டான்றதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் நான் திருமணம் வேணான்னு உன்னை கட்டாயம் பண்ணி பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் இதெல்லாம் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு.
ம். ம்.
என்ன ஒரு வேடிக்கைன்னா அதுக்கு ஒரு வழி சொன்னார் அவர்.
ம். இது முன் ஜென்மத்துக்கு வேற. இது இப்ப நடந்ததுக்கே ஆ
இந்த நடந்தது ஆமாம், முன் ஜென்மத்துக்குங்கல்ல, இந்த ஜென்மத்திலேயே உள்ளதுக்கு இந்த ஜென்மத்திலே இப்போ பாவம் பாவத்துக்கு பலன் வருது.
ஆ உடனே வந்திருக்கு. ஆ பாவம் வந்திருக்கு. ம்.
இதில் வேடிக்கை என்னென்னா, அதுக்கு விளக்கம் கொடுத்து அந்த அம்மா பயன்படுத்தலை.
ம்.
என்ன பண்ணினாங்கன்னா, அந்த அம்மா முதல்ல இதையே நம்மளை மாமியாரையும் கணவரையும் கூப்பிட்டு கேட்டாங்க.
ம்.
அதோடையாவது இருந்திருக்கலாமா?
ம்.
கேட்டு இவர் சொன்ன பரிகாரத்தில் என்ன சொன்னார்னா, உன் வீட்டுக்கு நின்னுடைய சிஷ்யர், அதாவது போகரோட வம்சத்தில் வரக்கூடிய புலிப்பாணி வம்சத்தில் வரக்கூடிய ஒரு சித்தர், புலிப்பாணி புலிப்பாணின்னு தான் சொன்னார், நேரடியாக சொல்லலை.
ம். ம்.
புலிப்பாணி ஒரு சாது ரூபத்தில் உன் வீட்டுக்கு வருவார், அவங்ககிட்ட இதுக்கு ஒரு மருந்து கேளு, அவன் வந்து உனக்கு நீ பார்த்தோன்னே நீ கண்டுபிடிச்சிக்கணும், அதுக்கான ஒரு அனுகிரகமும் கிடைக்கும், நீ அவனை வணங்கி கேளு, இந்த பாவத்துக்கு ஒரு விளக்கம் கொடுங்கன்னு கேளு, அவன் வந்து மருந்து கொடுப்பான், அந்த மருந்தை உன் பையனோட கண்ணில் விட்டேன்னா பார்வை திரும்பிடும் அப்படின்னார்.
ம். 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 ஹஸ்பண்டோட. ம். ரைட்டு. ம்.
இந்த க ஐடியில் வேலை பார்த்த இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு தானே கண்டு போயிடுச்சு.
பையனுக்கு. ஆ. சரி ரைட்டு.
இது என்னடான்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாலு மாதம் கழிச்சு அந்த அம்மா எனக்கு சொல்கிறாங்க, எங்கள் வீட் agathiyar ஐயா சொன்னதை நான் முழுசாக எடுத்துக்கலை, நான் வந்து ஒரு ஒரு நாள் வீட்டில் இருந்தேன், என் கணவரும் வேலைக்கு போயிட்டார், கதவை தட்டினாங்க, அது கீழேயும் மேலேயும் ரெண்டு வீடுமே அவங்களது, கீழ் ஃப்ளோரும் அவங்களது, மேலே மாடியில் கீழே அவங்க வந்து ஒரு ஹாலும் கிச்சனும் மேலே பெட்ரூம் இருந்திருக்கு.
ம். ம். ம்.
கீழே யாரோ அம்மா பசிக்குதுன்ற மாதிரி ஏதோ குரல் கேட்குற மாதிரி ஏதோ சாது குரல் கேட்குதுன்னு இவங்க எட்டி பார்த்துருக்காங்க.
ம்.
பால்கனியால் பார்த்துருக்காங்க. கீழே ஒரு சாது நின்று நல்லா இருக்கியா ஆசீர்வாதம்.
ம்.
இந்த அம்மாவுக்கு முதல்ல ஒரு நொடி agathiyar சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தர் நமக்கு வந்திருக்காருன்றத ஒரு ஃப்ராக்ஷனாக நொடி துவங்கியிருக்கு.
ம். ம். ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, வெயில் தாங்கலை கொஞ்சம் மோர் இருந்தால் கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, மேலேருந்து வீட்டில் மோர் பாக்கெட் போகிறது சீல் பண்ண பிளாஸ்டிக் பாலித்தீன் பை மா மோர் பாக்கெட்டை மேலேருந்து தூக்கி எறிஞ்சிருக்கு.
ம். அச்சச்சோ!
கதவை திறக்காம அவர் யாரோ என்னவோன்னு நினச்சி அது அவர்கிட்ட போய் விழுந்து உடஞ்சிருக்கு.
ம். ம்.
அவர் சிரிச்சிருக்காரு. திரும்ப என்ன இப்படி பண்ணிட்டேன்கார். திரும்ப ஒரு பாக்கெட்டை தூக்கி போட்டிருக்கு.
ம்.
நம்ம தூக்கி போட்டு அந்த மோர் உடஞ்ச பிறகு கீழே இறங்கி ஓடி வந்து பார்க்கறதுக்குள்ள அவர் போயிட்டார்.
ம்.
அப்புறம் திருப்பி அகத்தியர்கிட்ட வந்து, நான் தான் உனக்கு ஒரு வாய்ப்புன்னு சொன்னேன், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
சில நேரங்களில் சில பாவங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடாது தான், ஆனாலும் அதை கொடுத்தும் நீ பயன்படுத்தலை அப்படி.
ம்.
நம்ம அதுக்கப்புறம் பல முறை என்னை வந்து கேட்டுட்டு இருக்கு, எங்கள் நேத்திர மொழியெல்லாம் பற்றி சொன்னீங்களே, வேற ஒரு குழந்தைக்கு கிடைச்சது நீங்களே, எனக்கு அவர் புலிப்பான் ஏமா நேராகவே வந்தாருங்கும் போது அதை விட்டுட்டேன்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி வாய்ப்புகளை இழக்கிறவங்களும் இருக்காங்க, பயனடைஞ்சவங்களை பயன்படுத்துகிறவங்களும் இருக்கிற மாதிரி நம்பாமல் ப ப வாய்ப்பை இழக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். எல்லாருமே வாய்ப்ப பயன்படுத்திக்கிறது இல்ல. ம். ம்.
நம்ம அவங்களெல்லாம் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பங்கு சந்தை ஊழலில் அதை மூடுறாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். ம்.
மூடுறதுக்கு இந்த நாலு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த சிக்கல்லாம் தெரிய ஆரம்பிக்குது.
ம்.
இந்த நிறுவனத்தில் சரியாக அவங்களுக்கு மாத சம்பளம் போடலை, சிக்கல்கள் இருக்குது.
ம்.
உயர் பதவியில் இருக்கிறவங்க ஒரு மூணு பேர் சேர்ந்து வராங்க.
ம். ம்.
சேர்ந்து வந்து நாடி கேட்குறாங்க, ஐயா அந்த நிறுவனம் நீடிக்குமா, இந்த நிறுவனத்தை நடத்துவாங்களா, எங்களுக்கு சம்பளம் வரல, சம்பளம் வராமல் எங்களால் குடும்பம் பண்ண முடியலன்றாங்க.
ம். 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 ம்.
அகத்தியர் இல்லை இல்லை வேலையை விடாதீங்க, வேலையிலே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சொன்ன நாலாவது நாள் அந்த நிறுவனம் மத்திய அரசால் மூடப்பட்டுருது.
ம்.
ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட வருத்தப்பட்டாங்க, என்ன அங்கே ஏதாவது நாங்கள் அப்போ போயிருந்தால் கூட இன்னொரு நிறுவனத்தில் கூப்பிட்டாங்க, போயிருக்கலாம், இப்போ இந்த நிறுவனத்தையும் மூடிட்டாங்க, வர வேண்டிய தொகையும் வரலை, அகத்தியர் வழி சொன்னாரே எப்படி அப்படின்னு.
ம். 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 அகத்தியர் வேற அப்படி சொல்ட்டாரு. ம். ம்.
அகத்தியர்கிட்ட கேட்டால் பொறுக்க சொல்லு அப்படின்ட்டார்.
ம்.
சரி, அதில் ஒருத்தர் என்ன சொன்னார், நான் வேறு நிறுவனத்தை பார்த்துன்னு போகிறேங்கன்னு போயிட்டார்.
ம்.
ரெண்டு பேர் மட்டும் அதில் சொன்னதெல்லாம் நிறுவனம் மூடினா கூட அதில் சொன்ன அந்த ஆலயங்கள் வழிபாடெல்லாம் விடாமல் நாங்கள் செய்கிறோம், அகத்தியர் ஏதாவது ஒரு வழி காட்டணும், எங்களுக்கு வேறு ஆப்ஷனும் தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
ஆச்சரியமாக ரெண்டு மாதம் கழித்து அந்த நிறுவனத்தை வேற ஒரு நிறுவனம் டேக் ஓவர் பண்ணினாங்க.
அண்டர்டேக் பண்ணிடுச்சு. ஆமா, ஆமா.
டேக் ஓவர் பண்ணும்போது ஆட்குறைப்பு பண்ணுறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு அதில் நாலில் ஒரு பங்கு ஊழியர்கள் தான் வச்சுக்கிறாங்க.
ம்.
அன்றைக்கி திருப்பி என்ன நாடி கேட்குறாங்க, ஐயா இப்போ சொன்ன மாதிரி நிறுவனம் டேக் ஓவர் ஆகுது, ஆனால் அந்த லிஸ்ட்டில் நாங்கள் வருவோமா?
ம். ம்.
அகத்தியர் சொன்ன மாதிரி அங்கேயே எங்களுக்கு வேலை நிற்குமான்னு தெரியல, நாங்கள் சந்தேகத்தில் கேட்கல, ஏன்னா அவங்க எங்கள்கிட்ட எல்லார்கிட்டையுமே நோட்டீஸ் வாங்கிட்டாங்க.
ம். ம்.
அதை எப்படி வாங்கிக்கிறாங்கன்னா, நாங்கள் மூணு மாத சம்பளத்தையும் நஷ்டஈடு தொகையும் கொடுத்தா விலகிக்கிறோம்னு லெட்டர் எங்கள்கிட்டையும் வாங்குறோம்.
ம். ம்.
ஒரு ஊழியர் பாக்கி இல்லாமல் எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இதில் யாரை வச்சுக்க போகிறாங்க, யாரை அனுப்ப போகிறாங்கன்னு தெரியல.
ம். ம்.
அவங்க முடிவில் தான் தெரியும் எங்களுக்கு வருமான்னு கேட்டாங்க. முன்னாடி சொன்ன வார்த்தை சொன்னது தான், உங்களுக்கு வேலை போகாது, நீங்கள் அங்கேயே தொடருவீங்கன்னாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த நிறுவனம் முன்னே இருந்ததை விட இவங்களுக்கு கூடுதலான, ஏன்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய நிர்வாகம், அதே அதாவது இந்த நிர்வாகத்துலேருந்து அதில் இணைஞ்ச உடனே அந்த நிறுவனத்தினுடைய பொறுப்புக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
மேனேஜர்னால் அந்த நிறுவனத்தோட மேனேஜர் ஆயிடுறாங்க.
ம்.
இது ஒரு வட்டார நிறுவனம்னா அது ஒரு இன்டர்நேஷ்னல் நிறுவனம், நல்ல சம்பளம், நல்லா இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரியும் நடக்கிறது உண்டு. ஆனால் உறுதியாக நம்பாத கெட்டதும் இருக்காங்க, நம்பி வாழ்ந்தவங்களும் இருக்காங்க.
நிச்சயமா.
அந்த மூணு பேரில் ஒருத்தர் மட்டும் அப்புறம் வந்து கேட்டார், ஐயா நான் வந்து அவசரப்பட்டு வேறு நிறுவனம் போயிட்டேன், எனக்கு ஏதாவது திரும்ப அந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குமான்னாரு.
நிச்சயம். ம். ம். ம்.
நான் கேட்கக்கூட இல்லை. ஏன்னு கேட்டால் ஒரு வார்த்தையே ஒருத்தர் சொல்லும்போது அதுக்கு உறுதிப்பாடோடு இருக்கணும்.
ம்.
அப் இருக்கிறவங்களுக்கு அவங்க மீதி ரெண்டு பேரையுமே அவர் குழப்ப பார்த்தார், அதான் மிச்சம்.
நிச்சயமா. ம்.
அவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம உதவுறது?
நிச்சயமா, நிச்சயமா. அப்ப கேட்டாலும் அவரும் கோவிச்சுக்குவாரு.
அதான் ஆ கோபிச்சார்.
அகத்தியரும் கோவிச்சுக்குவார்ல. ம்.
அப்படியே இல்லை அவர் சொல்லணும்னு இருந்தால் agathiyar எனக்கு கூப்பிட்டு சொல்லு, பரவாயில்ல அவன் தப்பு பண்ணியிருக்கானாலும் போனால் போதும்னு சொல்லியிருப்பார்.
ம்.
எப்போவுமே இந்த ரெண்டு மனசாக வரவங்களுக்கு பலன் கிடைக்கிறது கஷ்டம்.
ம்.
எப்போவுமே குருமார்களை உறுதியாக நம்புறவங்களுக்கு தான் வழி கிடைக்கும்.
நிச்சயமா. ஒரு அம்மா வந்து உங்கட்ட கேட்ட ஒரு விஷயம் வந்து, நீங்க உங்க Facebookல பதிவை பார்த்து நான் கேட்கிறேன் அது.
ம்
என் பொண்ணு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? அந்த அம்மா பார்த்தப்ப நீங்க எழுதுனது அந்த வரிகள் எப்படி இருந்துச்சுன்னா, என் கண்ணு முன்னாடி அந்த அம்மா நிப்பாட்டுச்சு. கசங்கின சேலை, அ கழுத்துல ஒரு தாலி கொடி, இங்கே காதுல கூட அவங்க தோடு கூட போட்டுக்கல.
ஆமாம். ம்
அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து கேட்டாங்கல்ல உங்ககிட்ட, சோடி கேட்டாங்கல்ல கல்யாணத்துக்கு.
ஒரு அந்த மாதிரி வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஏழ்மை நிலை.
ம்.
அவங்க முதல்ல எனக்கு நாடி காணிக்க வைப்பாங்களான்னு கூட தெரியாத ஒரு சூழல் தான்.
ம்.
ஆனால் பாவமாக இருந்தது வந்து கேட்குறாங்க.
ம்.
கேட்கும்போது அந்த அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் agathiyar சுவடி எடுத்த உடனே.